அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் என்ற பகுதி. ஐம்பெருங்காப்பியங்கள் மற்றும் ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் வேல்பிரகாஷ். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் என்ற பகுதி. ஐம்பெருங்காப்பியங்கள் அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கையும் எடுத்துரைப்பது ஐம்பெருங்காப்பியங்களாகும். இது தொடர்ந்த நிகழ்ச்சிகளை கொண்டு கதைப்போக்கள் அமைவதால் இதில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் என காப்பிய இலக்கணம் வகுத்து கூறும் நூல் தண்டி அலங்காரம். காப்பியம் என்பது காப்பை இயம்புவது என்ற தமிழ் சொல்லாகும். காவியம் என்ற வடமொழி சொல்லின் திரிபு என்றும் கூறுவர். ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற சொற்றொடரை முதன் முதலில் கூறியவர் மயிலைநாதர். ஐம்பெருங்காப்பியங்களின் நூற்பெயரை முதன் முதலில் குறிப்பிட்டவர் கந்தப்ப தேசிகர், திருத்தணிகை உலா அப்படின்ற நூலில். ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகிய 5 நூல்களும் ஐம்பெருங்காப்பியங்களாகும். அதில் சிலப்பதிகாரம் பற்றி பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள். இவர்களோட பெற்றோர் பேர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மற்றும் நற்சோனை. நற்சோனை அப்படின்றவங்க சோழனோட மகள். இவர்களது காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. இயற்றிய நூல்கள் சிலப்பதிகாரம். அடிகள் 5001 வரிகள் இந்த சிலப்பதிகாரத்தில் இருக்குது. சிலம்பு கூட்டல் அதிகாரம் மகர ஓற்று வலித்தல் விகாரமாயிற்று. எனவே சிலம்பினால் அதிகரித்த வரலாற்றை கூறுவதால் சிலப்பதிகாரம் அப்படின்னு இதுக்கு பெயர். இந்த நூலில் 3 காண்டங்கள் 30 காதைகள் உள்ளன. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். 30 காதைகளில் புகார் காண்டத்தில் 10 காதைகளும், மதுரை காண்டத்தில் 13 காதைகளும், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகளும் இருக்குது. ஆக மொத்தம் சிலப்பதிகாரத்தில் 3 காண்டங்கள், 30 காதைகள். உரைகள் 6 பதங்களுக்கும் உரை கண்டவர் அரும்பத உரைக்காரர் அப்படின்றவங்க. அடியார்க்கு நல்லார் நூல் முழுமைக்கும் விளக்க உரை கண்டவர். நாமு வெங்கடசாமி நாட்டார் நூல் முழுமைக்கும் தற்கால உரை கண்டவர். இந்த நூலின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற் காப்பியம், இரட்டை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், புரட்சி காப்பியம், மூவேந்தர் காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சிலப்பதிகாரத்தோட சிறப்பு பெயர்களை சொல்லலாம். சிலம்பு கூறும் முத்தான 3 உண்மைகள்: அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்.
இளங்கோவடிகள் சேர மரபினை சேர்ந்தவர். இளங்கோவடிகளின் தமையன் சேரன் செங்குட்டுவன். இளையவரான இளங்கோவை நாடாழ்வார் என்று கணியன், அதாவது ஜோசியக்காரங்க, கூற்றினை பொய்யாக்க இவர் இளமையிலேயே துறவு பூண்டு குணவாயில் கோட்டத்தில் தங்கினார். அரசியல் வேறுபாடு கருதாத சமய வேறுபாடு அற்ற துறவி இளங்கோவடிகள். ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானது சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பிய நூல் சிலப்பதிகாரம். பலராலும் போற்றப்படும் பைந்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். இசை நாடகமே சிலப்பதிகார கதையின் உருவம். மலைவாழ் மக்கள் வேங்கை மரத்தின் கீழ் கண்ணகியின் சிலையை பார்த்தனர். சீத்தலை சாத்தனார் கண்ணகி கோவலன் வரலாற்றை கூற அதனை இளங்கோவடிகள் இயற்றினார். முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று சிலப்பதிகாரத்தை பாடத் தொடங்கியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரின் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்தார். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஒன்றுபட்டு இருப்பது காலத்தால், கதையால், தொடர்பால், பா வகையால். புகார் காண்டம் சோழ நாடு, மதுரை காண்டம் பாண்டிய நாடு, வஞ்சி காண்டம் சேர நாடு என பிரிக்கலாம். மன்னனை தலைவனாக கொள்ளாமல் மக்களை தலைமையாக கொண்டு இயற்றப்பட்ட நூல். கண்ணகிக்கு கோவில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு இமயமலையில் சிலை எடுத்த போது உடனிருந்த அரசர்கள் இலங்கை மன்னன் கயவாகு, சோழ மன்னன் நற்கிள்ளி மற்றும் கனக விசயன். கண்ணகிக்கு கோயில் அமைந்துள்ள இடம் கேரளா திருவஞ்சிக்களம். கண்ணகி கோவிலின் முதல் பெண் பூசாரி தேவந்தி. கண்ணகி வழிபாடே தற்போது திரௌபதை காளியம்மன் வழிபாடாக ஏற்று தீமிதி திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. கண்ணகி என்ற சொல்லுக்கு கண்களால் நகுபவள் என்று பொருள். சிலப்பதிகாரம் குறித்த சான்றோர்களின் கூற்று: நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த Tamilnadu என்று பாரதியார் போற்றியுள்ளார். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று கவிமணி தேசிக விநாயகம் பாடியுள்ளார். சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்பதே சிறந்தது என உவேச கூறுகிறார். தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என கூறியவர் மு. வரதராசனார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது பாரதியார். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று சொன்னது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்பதே சிறந்தது அப்படின்னு சொன்னது உவேச. தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என கூறியவர் மு. வரதராசனார்.
சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய சில மேற்கோள் கூற்றுகளை பார்க்கலாம். வாயிற்கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சி சுடத்தான் தன் அரும்பெருள் புதல்வனை ஆடியில் மடித்தோன். பேருரங்கிழித்த பெண்ணுமல்லல் செற்றனல் போலும் செயிர்த்தனல் போலும் பெரும்பெயர் புகாரென் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி. வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின் நகர் புகுந்தீங்கு நற்றினம் படரா கொற்கை வேர்த்தே என்கார் சிலம்பு மணியுடை அரியே. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இதை சொன்னது மாங்காட்டு மறையோன். தொடர்ந்து கேட்கலாம். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் வேல்பிரகாஷ். நன்றி.